அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் drsj HotTv வரவேற்கின்றேன். கல்லீரல் நோய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமானது, உயிர்கொல்லி நோயும் கூட. ஆனால் கல்லீரல் நோய் அல்லது liver disease ன்னு சொன்ன உடனே நமக்கு குடிப்பழக்கம் உள்ளவர்களுக்கு வரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி குடிப்பழக்கம் இல்லாமலே நிறைய பேருக்கு கல்லீரல் நோய் இன்றைய காலகட்டத்தில் வருது. அதுக்கு முக்கியமான காரணம் ஹோட்டலில் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது. அப்படி வெளி உணவுகள் அதிகமாக சாப்பிட்டு liver disease வந்த ஒரு நபரினுடைய எக்ஸாம்பிளோடு அந்த பதிவு பதிவிடுறேன். எனவே உங்களுக்கு வெளியில் சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்காக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
ஒரு முப்பத்தைந்து வயது உடைய ஒரு நபர் ஏப்ரல் மந்த்து பார்க்குறாரு. எதுக்காக அப்படின்னா அவருக்கு வந்து கல்லீரல் நோய் இருக்குது, ப்ளஸ் அவரோட லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எல்லாம் ஆல்டர் ஆயிருக்கு, காமாலை இருக்குது, காமாலை கல்லீரல் நோய்க்கான எல்லா அறிகுறிகளும் அவருக்கு இருக்குது. வெளியில் பார்த்துட்டு ஒரு ஆலோசனை பண்ணுறாரு. அவருக்கு குடிப்பழக்கம் இருந்தான்னு கேட்டால் குடிப்பழக்கம் இல்லை. வேற ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்குமானா இல்லை. லிவர் கல்லீரல் நோய்க்கான வேற ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா எதுவும் இல்லை. ஏஜும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒபிசிட்டி இருக்கான்னு பார்த்தா ஒபிசிட்டியும் இல்லை, சுகர் இல்லை, எந்த பிரச்சனையுமே கிடையாது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அவருக்கு liver disease டயக்னோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்ன லிவர் டிசீஸ்னா non alcoholic fatty liver disease. இந்த நார்மல் fatty liver disease எல்லாருக்குமே ஸ்கேன் பண்ணும்போது காட்டும். அதில் பெருசாக லிவர் எந்த பாதிப்பும் அடையாது, ஃபேட் மட்டும் அதில் டெபாசிட் ஆகிருக்கும், அது பிரச்சனைக்குரியது கிடையாது. ஆனால் fatty liver disease plus அவரோட லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் ஆல்டர் ஆயிருக்கு, பிலிருபின் லெவல் அதிகமாக இருக்குது, எஸ்ஜிஓடி எஸ்ஜிபிடி இதில் எல்லாமே வேரியேஷன்ஸ் காட்டுது. இது தீவிரமான லிவர் டிசீஸ்க்கான அறிகுறிகள். அப்போ என்ன அவர் பண்ணார், ஏன் இவருக்கு இது வந்தது அப்படின்னு கேட்டால், இவரோட history last two three years ஹிஸ்ட்ரியில் பெரும்பாலும் ஹோட்டலில் தான் சாப்பிட்ருக்காரு. அப்படி ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இவர் தேர்வு பண்ணது எல்லாமே பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட்டு. எப்போ சாப்பிட்டாலும் பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட்டு, இது ரெண்டு இல்லாமல் அவர் சாப்பிட மாட்டார். அப்போது ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், வெளி உணவுகள் சாப்பிடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் ஹோட்டல் ஃபுட்டு, குறிப்பாக இந்த பிரியாணி வந்து இன்னைக்கு இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் மாதிரி இந்த பிரியாணியை இதுக்கு முன்னாடி யாருமே சாப்பிட்டது கிடையாது. இதை பற்றி இந்த அளவுக்கு பிரபலமும் ஆகலை பிரியாணி அப்படிங்கிறது. பலவேறு விதமான பெயர்கள்ல இன்னைக்கு பிரியாணி இருக்குது. இப்போ பிரியாணியே நோய் தானா அப்படின்னா அப்படி கிடையாது. அதை எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோம், எவ்வளோ கரெக்டாக குக் பண்ணி நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம வீட்டில் சமைக்கிறதை காட்டிலும் வெளியில் நீங்கள் எங்கே சாப்பிட்டாலும், எந்த எவ்வளோ பெரிய ஹோட்டலில் எங்கே சாப்பிட்டாலுமே அதனுடைய தரமாக இருக்கட்டும், அதே மாதிரி அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள், சுவையூட்டிகள், இது எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. நீங்கள் எதுவுமே அதுக்கான ப்ராப்பர் ஸ்டாண்டர்ட் கிடையாது. பிரியாணி இப்படி தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஸ்டாண்டர்டும் கிடையாது. அப்படின்னும் போது இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகுன்னா மூன்று விதமான பிரச்சனைகள் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் பிரியாணியில் வருது. நம்பர் ஒன் என்ன அப்படின்னா trans fat and saturated fat ரொம்ப அதிகமாகுது. இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படிங்கிறது நம்ம அதிகப்படியாக உட்கொள்ளும் பொழுது ரத்தத்திலிருந்து எங்கெல்லாம் டெபாசிட் ஆகும் அப்படின்னா, ஒன்று ரத்த குழாயினுடைய உள் சுவர், ரெண்டாவது லிவரில் போய் அதிகமாக டெபாசிட் ஆகுது. இப்படி அதிகமாக டெபாசிட் ஆகக்கூடிய trans fat and saturated fat என்னாங்கன்னா கல்லீரலில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அதை வேலை செய்ய விடாமல் இறுக்கி கட்டி போடும்.
கல்லீரல் செல்கள் வேலைப்பாடு குறைஞ்சது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதயத்தினுடைய நலன் கம்மியாகும், மூச்சு இரைப்பு வரும், படபடப்பு வரும், ஜீரண மண்டல நோய்கள் வரும். ஸோ இதெல்லாமே கலெக்டிவாக liver disease ஒரு காம்ப்ளிகேஷனாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா அதில் பயன்படுத்தக்கூடிய பெயர் தெரியாத பொருட்கள். ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதிகமான உப்புகள் வந்து பயன்படுத்த, உப்புன்னா நம்ம நார்மல் சோடியம் குளோரைட் கிடையாது, அதில் சேர்க்கக்கூடிய உப்புகள் சுவையூட்டிகளுக்காக சேர்க்கக்கூடிய உப்புகள். அந்த உப்பு தான் அந்த பவுடர் மாதிரி போடுறது எல்லாத்துலேயும் சோடியம் இருக்குது. அந்த பிளைன் சோடியம் கண்டென்ட்டு நம்மளோட டெய்லி ரிக்குவயர்மெண்ட்டு த விட அதிகமாக நம்ம கன்சியூம் பண்ணோம் அப்படின்னா இது ஹார்ட் டிசீஸ்க்கு முக்கியமான காரணம். ரெண்டாவது லிவர் டிசீஸ்க்கு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட்டில் பயன்படுத்தக்கூடிய சாஸ் வகைகள். இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறாங்கன்னா அதில் ரெண்டு மூணு விதமான சாஸ் பயன்படுத்துவாங்க. இந்த சாஸ்னுடைய தயாரிப்புக்குன்னு ப்ராப்பர் ஸ்டாண்டர்ட் கிடையாது. அதே மாதிரி இந்த சாஸில் இருக்கக்கூடிய கார்ன் சுகர், நீங்கள் சாஸ் வாங்கி படிச்சு பாருங்க, அதில் கார்ன் சுகர் அதான் பெரும்பான்மையாக இருக்கும். இது ஹை கார்போஹைட்ரேட். இதை கன்சியூம் பண்ணுறதுனால அதிகப்படியான கலோரி நமக்கு டெபாசிட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி சாஸ் வகைகள் கார்சினோஜிக் எஃபெக்ட் ரொம்ப அதிகம். இந்த கார்சினோஜெனிக் எஃபெக்ட்னா என்ன அப்படின்னா கேன்சர் செல்களை உண்டாக்கக்கூடிய தன்மைகள் இதுக்கு ரொம்ப அதிகம். ஸோ இந்த மூன்று முக்கியமான காரணம் தான் பிரியாணியோ அல்லது மற்ற ஃபாஸ்ட் ஃபுட்டோ சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு ஏற்படக்கூடிய தீங்கு விளையக்கூடிய காரணிகள். அப்போ சாப்பிடவே கூடாதுன்னா சாப்பிட்லாம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தவிர்க்க முடியலன்னா சாப்பிட்லாம். ஆனால் வாடிக்கையாக நீங்கள் இதையே சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஏன் நம்ம அதை வாடிக்கை மீண்டும் மீண்டும் நம்ம நாக்கு கேட்குது, நம்ம வீட்டு சாப்பாடு காட்டில் அதை கேட்குது அப்படின்னா அங்கே போடக்கூடிய பொருட்களில் செயற்கை சுவையூட்டிகள் இருக்குது. அதை சாப்பிட்டோம்னா நம்ம மூளைக்கு அது உரைச்சது அப்படின்னா மீண்டும் அதே தான் கேட்கும். அதான் செயற்கை சுவையூட்டிகள். வீட்டில் போடுறது நார்மல் ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்பைசஸ் போட்டு ஒரு பிரியாணி செய்வோம். அதை விட டேஸ்ட்டாக வெளியில் இருக்குன்னா இதை காட்டிலும் வேற ஒன்று ஏதோ ஒன்று அங்கே போடுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க கைப்பக்குவம் அல்லது ப்ரிப்பரேஷன் அப்படி இருக்குது அப்படியெல்லாம் நீங்கள் டிஃபைன் பண்ணவே முடியாது. ஏன்னா வீட்டில் தவிர வெளியில் சமைக்கிற அத்தனையுமே என்னை பொறுத்த வரைக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியது தான். அது பசிக்கு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம், தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் சாப்பிட்லாம். இப்போ வெளியில் தங்கியிருக்கேன் சார், நான் வேறு என்ன பண்ணுறது? ஏன் நார்மல் சாப்பாடு எடுத்துக்கலாம். நார்மல் மீல்ஸ் ஹோட்டலில் வைக்கிறது வாங்கி சாப்பிட்லாம். எப்போ பாரு நான்வெஜ், எப்போ பாரு ஃபாஸ்ட் ஃபுட்டு, எப்போ பார்த்தாலும் நீங்கள் பிரியாணி தான் சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக டயபெட்டிஸ் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப, சர்க்கரை வியாதி வரத்துக்கு சீக்கிரமான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, ஏதாவது ஒரு செல்களில் இன்ஃப்ளமேஷன் ஆகும். இன்ஃப்ளமேஷனாக செல், அந்த செல் வந்து ரியாக்ட் பண்ணுறது, புண்ணாகிறது, அதான் அந்த இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன், ஃபேட் டெபாசிஷன். மூணாவது சர்க்குலேட்டரி சிஸ்டமில் வரக்கூடிய பிரச்சனைகள், ரத்த ஓட்டமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இந்த ரத்த ஓட்ட பிரச்சனைகள் தான் நிறைய பேர் ஹார்ட் அட்டாக், ரொம்ப ஏர்லி ஏஜில் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முக்கியமான காரணம் பிளட் சர்க்குலேட்டரி சிஸ்டமில் ஏற்படக்கூடிய அடைப்புகள், கிங்கிங், இரத்த குழாய்கள் சுருங்கிக்கிறது, முறிக்கிறது, அடைச்சிக்கிறது, இதெல்லாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த மூன்று விதமான பொருட்கள், சாஸ் வகைகள் பயன்பாடு, ரெண்டாவது இந்த டிரான்ஸ் ஃபேட், சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது, அதீதமான உப்புகள் உள்ள ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம சாப்பிட்றது. ஸோ இதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. எவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ இது வந்து நம்ம சுவைக்காக அப்படின்னு ஒன்ஸ் நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே என்ன பொருள் போடுறாங்கன்னு நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஸோ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் எச்சரிக்கைக்காக நான் சொல்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் மந்த்லி ஒன்ஸ் இயர்லி ஒன்ஸ்னால் அக்செப்டபிள், உடம்பு ஏற்றுக்கும், அதை ப்ராசஸ் பண்ணிக்கும். பட் ரிப்பீட்டடாக கன்சியூம் பண்ணிங்க அப்படின்னா லோடு ஆகும், அந்த லோடு தான் நோயாக மாறும். இப்போ இவருக்கு இருக்கக்கூடியது, அவர் ரொம்ப நல்ல டைப்பு, நல்ல கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் இந்த ஒரு பிரச்சனைனால, ஒரு பழக்கத்தினால அதை பற்றி அவர் தெரியாமல் நம்ம பிரியாணினா சாப்பிட்லாம், எங்கே வேணால் சாப்பிட்லாம், ஃபாஸ்ட் ஃபுட்டு தானே எங்கே வேணால் சாப்பிட்லாம், அப்படி எல்லாரும் கேஷுவலாக நம்ம நினச்சிக்கிறோம். அந்த மாதிரி இவர் நினச்சதுனால இன்றைக்கி ரொம்ப தீவிரமான non alcoholic liver disease, liver productions எல்லாமே பாதிச்சிருக்குது அவருக்கு. ஸோ இவர் ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு, இவரை சரி பண்ணிட முடியும். ஆனால் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கு நீங்கள் இந்த மாதிரி நம்மளாக போய் காசை கொடுத்து நோயை வாங்கி மாட்டிக்காமல் பாதுகாப்பாக இருங்க. இந்த liver disease மற்றும் fatty liver disease சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு சில பதிவுகள், நம்ம முக்கியமான பதிவுகள் பதிவிட்டுருக்கிறோம். அந்த வீடியோக்களோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க, பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.